லைவ் அப்டேட்டு இந்த ஆடியோ கேளுங்க.
யாரும் கல்லை பார்க்கல. ஒரு ஆளுக்கு மெடிக்கல் எல்லாரும் அங்கதான் பார்த்தோம். யாருமே கல்லு கான்சென்ட்ரேட்டே பண்ணல. அப்ப Soundharya மட்டும் வந்து இடிச்சிட்டு ஜாலியா கேட்டா அருண்
அதாவது நம்ம கண்ணியன் எப்படி அப்படின்னா ரொம்ப உத்தம மாதிரி நேர்மையான மாதிரி பேசுகிறேன். இப்போ Soundharya வந்து அவனுடைய கோட்டையை வந்து உடைச்சாங்கல்ல, அதுக்காக அவன் எப்படி அந்த சீனை வந்து கிரியேட் பண்ணுறான் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து அருணுக்கு வந்து அடிபட்டுருச்சு, அதனால எல்லாரும் கவனம் வந்து அந்த கல் மேலே இருந்துச்சு, அதனால Soundharya வந்து இந்த மாதிரி எங்களுடைய கோட்டையை வந்து உடைச்சிட்டாங்க, அது வந்து தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். அதுக்கு Soundharya என்ன சொல்கிறாங்கன்னா,
ஒன்னாலே இப்போ இன்ஜுரி ஆயிருக்கிறேன்.
ஆனா அங்க கல் எடுக்க வேண்டியவங்க எடுத்துட்டு தான் இருந்தாங்க. அருண் போனோடனே எல்லாரும் போய்.
ஆமா.
Soundharya கரெக்டான பாயிண்ட் எடுக்கிறாங்க. அவங்க கல் எடுக்க வேண்டியவங்களாம் எடுத்துக்கிட்டு தான் வந்து இருந்தாங்க. உங்கள் கல் அருணுக்கு அடிபட்டவனா எல்லாருமே நிற்க கிடையாது, கல் எடுத்தவன்லாம் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க தெளிவாக அந்த பாயிண்ட்டை வச்சோன்னே அவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து எல்லாம் எடுத்தீங்க எல்லாம் எடுப்பீங்க அப்படின்னு சொன்னோடனே லைட்டாக வந்து அவங்க இவன் இப்படி ஆட்டி காமிக்கிறான் பார்த்தீங்களா, அந்த ப்ரொமோவில் வந்த மாதிரி இப்படி ஆட்டி அப்படிலாம் ஆட்டியெல்லாம் காமிக்க கிடையாது. Soundharya சாதாரணமாக சொல்லியிருப்பாங்க, நீங்கள் மட்டும் கல் எடுப்பீங்க, நாங்கள் எடுத்தால் இப்படி நீங்கள் சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டாங்கல்ல. உடனே வந்து இவனுக்கு அதான் இவனுடைய பாயிண்ட் வந்து அடியாகி போச்சு. எல்லாரும் கல் எடுக்கிறாங்க, அப்போ நான் கல் எடுத்தால் தப்புங்கிறீங்க, நான் வந்து உடச்சா தப்புங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டோன்னே பதில் இல்லாமல் இவங்க வந்து நீ வந்து இப்படி அட்டிடியூட் காட்டாத அட்டிடியூட் காட்டாதன்னா நான் எங்கே அட்டிடியூட் காட்டினேன்? Soundharya திருப்பி பதிலடி கொடுக்கா, நான் எங்கடா அட்டிடியூட் காட்டுறேன்? நீங்கள் வந்து பேசும்போது ஒரு ரியாக்ஷன் பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி தான் நானும் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி ரியாக்ஷன் கொடுக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் ரியாக்ஷன் வரவே இல்லைல்ல, அப்புறம் நான் எப்படி தான்டா பேசுறது? நான் நார்மலாக தான் பேசுகிறேன், நார்மலாக பேசும்போது என்னை நீ வந்து இந்த மாதிரி பிராண்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி முத்துக்குமார் லெஃப்ட் ரைட் வந்து வாங்குறாங்க. வேற லெவல் தலைவி, அவனையெல்லாம் அப்படி தான் வச்சு செய்யணும். சம்பந்தமே இல்லாமல் பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இடையில வந்து மஞ்சரி அப்படிங்கிற ஒரு அம்மா எப்படி என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டோடனே அவங்க வந்து இப்படி தான் பண்ணாங்க, அப்படி பண்ணல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை வந்து மஞ்சரி உடனே முத்துக்குமரனுக்கு வந்து ஜால்ரா ஜங் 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 டப்பா பயலாக இருக்கேன். முத்துக்குமரனுக்கு டப்பா வந்து மஞ்சரி, மஞ்சரிக்கு டப்பா வந்து முத்துக்குமரன். ஒரு பெண் மேலே ஒரு Soundharya வை பேசுறதுக்கு துப்பு கிடையாது அந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒருத்தனுக்கு. அவன்லாம் வந்து Soundharya மேலே அட்டிடியூட் பழிய போட்டிருக்கான். பார்க்கலாம், லைவை பார்த்துட்டு அடுத்தடுத்து என்ன அப்படின்னு சொல்கிறேன். உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.